எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா தேன் நெல்லிக்காய் தான் செய்ய போகிறோம். அது என்ன மெத்தடில் செய்கிறன்றத வீடியோவில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து வேக வைக்க போகிறோம். அதில் நம்ம வந்து எதில் வேக வைக்க போகிறோன்னா இந்த இட்லி குண்டாவில் தான் வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொச்ச பிறகு வந்து நெல்லிக்காய் வைங்க. நெல்லிக்காய் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்தரலாம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நல்லா வந்து சூப்பராக வந்துடுச்சு. இப்போ வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்து வச்சாச்சு. அது வந்து நல்லா கொஞ்சம் வந்து ஈட்டு வந்து ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பாவு காசிடலாம். ஸோ அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேனில் வந்து செய்ய போகிறதில்ல, நாட்டு சர்க்கரையில் தான் வந்து செய்ய போகிறோம். நீங்கள் வந்து சுகரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பனவெல்லம், கல்கண்டு இதில் கூட நீங்கள் செய்யலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையில் தான் வந்து செய்கிறோம். தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொச்சிருச்சு. இப்போ நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்திக்கலாம். அடி பிடிக்காம நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த அதிர்சம் இதுக்கு தான் வந்து அந்த பதம் பார்ப்பாங்க. இந்த இதுக்கு வந்து பதம்லாம் ஒன்றும் தேவையில்ல. ஆக்சுவலாக வந்து ஹீட் ஆனாவே போதும், அது கரெக்டான பதத்துக்கு அதே வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புல இருந்து எடுத்துடலாம்.
இப்போ வந்து நெல்லிக்காய் வந்து பாவோட வந்து சேர்த்திடலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மாலை, அதாவது ஈவினிங் 5:20 ஆகுது. நம்ம வந்து நாளைக்கு தான் வந்து ஃபுல்லாக வந்து நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். நாளைக்கு தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டைம் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து மார்னிங் மீட் பண்ணுவோம். ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. அடுத்த நாள் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து நான் வந்து புளிப்பாக இருக்குன்னு நினச்சேன், புளிப்பாலாம் இல்லை, இனிப்பாக இருக்குது. தேன் ஊற்றிருந்தா இன்னும் வந்து சூப்பராக இருந்திருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது. நான் செஞ்சு அருமையாக இருக்குது, ஸ்வீட்டாக. நான் செஞ்சது பார்த்துருந்தீங்கன்னா அதேமாரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் வந்து சூப்பராக வரும். தேன் நெல்லிக்காய் வேறு லெவல். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.